Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் இப்போ முத்து கிட்ட மீனா ஒரு லிஸ்ட்டே வந்து கொடுத்தாச்சு. அது வந்து மீனாவாக வந்து கொடுக்கல, ஆனால் முத்து வந்து தெளிவாக கேட்டு வாங்கிக்கிறார். என்ன அந்த நகையை அவங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லு, 20-25 பவுன் இருக்குமா, அந்த நகையை எல்லாத்தையும் நான் உனக்கு வாங்கி தரேன், நான் உனக்கு கவலைப்படாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவருக்கு இப்போ தான் வந்து ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வந்து ஆசைப்படுறது வேறு, நிஜமாக இருக்க நிதர்சனத்துப்படி பார்த்தீங்கன்னா வந்து இவர் கையில் வந்து காசு ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறது அவருக்கு தெரியும். இதில் அவங்க அப்பா வேறு கடன் வாங்கி தான் கார் வாங்கி கொடுத்துருக்காருங்கிறது தெரியும். எல்லா செலவுகளையும் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற சமயத்தில் இந்த வீட்டில் இதை சும்மா விட போகிறதில்ல விஜயா. ஏன்னா விஜயாவுக்கு இது பெரிய வந்து ஒரு அவமானம் தான். ஏன்னா டேரெக்டாக ஸ்ருதியும் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவனுடைய புது ஃபேவரட் மருமக நீங்கள் பண்ணதான் தப்பு அப்படின்னு மூஞ்சி நேராக சொல்லிட்டாங்க. ஆன்ட்டி நீங்கள் பண்ணதான் தப்பு அப்படின்ட்டாங்க. இந்த பக்கம் எல்லாரும் முன்னாடியும் வச்சு வந்து மீனா வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி நகையெல்லாம் தூக்கி போட்டு இனிமே ஒரு வார்த்தை இப்படி பேசாதீங்க, என்ன மட்டுமே சமைக்க சொல்லாதீங்க, என்ன மற்றவங்க கேட்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்லாம் கேட்டு மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு போயாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிடி நழுவுது அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் பார்வதிக்கெல்லாம் போய் புலம்புறாங்க. இப்போ பார்வதி ஏதாச்சும் அவளை அப்படி விடாத, இப்படிதான் நான் என் மருமகளை விட்டு என் மருமகை என் மகனை கூட்டு போயிட்டா அப்படி ஏதாச்சும் கொஞ்சம் லைட்டாக விஷத்தனமாக ஏற்றி விட்டாங்க அப்படின்னா அவங்க ஏற்றி விடணும்னு கூட இல்லை, இவங்களே வந்து முடிவு பண்ணிக்கக்கூடிய கேரக்டர் தான் விஜயாவே. ஸோ வேற என்ன நோகடிக்கிற மாதிரி பேசுறது, அவங்க கழுத்தில் தாலி இல்லைங்கிறத பேசிக்கிறது, சும்மா என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி எதுக்கு தான் இருக்காளோ, இந்த கழுத்தில் கூட வந்து இந்த தாலியை போட்டுட்டு இவன் புருஷன் நம்பி என்னைக்கு வாங்கி தரது, அவன் வாங்கி தரவே மாட்டான், கடைசி வரைக்கும் அது மஞ்சள் தாலியோட தான் இருக்க போறான் அப்படின்னு கிண்டல் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பேசிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது முத்துவுக்கு கொஞ்சம் ரொம்ப ஹர்ட்டிங் ஆகிடும். ஸோ முத்து அதை கேட்டாருன்னா அது வந்து அவங்க வருத்தப்படுறாங்கிறத தெரிஞ்சு அவங்களா ஒரு வார்த்தை கேட்கலங்கிறத புரிஞ்சு கடன் வாங்கியாச்சு தாலி வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதிகம். ஸோ இப்போ வந்து வீட்டு பத்திரத்தை வச்சு காரை வச்சு வந்து காரை வந்து இதாக வச்சு அதனால் மூலமாக வந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி அதில் வந்து இந்த குண்டு மணியெல்லாம் வாங்கிட்டு வந்து கடைசியில் வந்து தாலியை வாங்கி கொடுப்பாரா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி தாலியெல்லாம் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா வந்து இவங்க நெகிழ்வாங்களா இல்லை வந்து எதுக்குங்க தேவையில்லாம நினைப்பாங்களாங்கிறது தெரியல. ஆனால் திருப்பி எப்படி ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் திருப்பி திருப்பி கடனோட பிடியில் வந்து சிக்குது, எந்தெந்த சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் அவங்களை கடன் வாங்க வைக்குதுங்கிறத பார்க்குற மாதிரி கொடுமையாகலாம். அதே சமயத்தில் என் பொண்டாட்டிக்கு நான் தாலி வாங்கிட்டேன், இன்னொரு தடவை யாரும் இதை பற்றி பேச வேணாம், பேசுனீங்கன்னா அவ்வளோதான் நல்லா இருக்காதாமா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கதை போகிற போக்கை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு